ShreeTV தன்னுடைய 10வது ஆண்டு விழாவிலே தன்னுடைய ஒரு புது முகத்தை இன்று அறிமுகம் செய்ய இருக்கிறது. அந்த புதுமுகம் இன்று முதல் மாதம் இருமுறையாக நம் கரங்களில் தவழ இருக்கிறது. ஸ்ரீ தமிழ் என்ற ஃபோர்ட்நைட்லியாக மாதம் இருமுறை வரும் பத்திரிகை இன்று இங்கு துவங்குகிறது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியில் நாம் அனைவரும் இப்பொழுது பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறோம். இது பிரதி 30 ரூபாயும் இதனுடைய ஆண்டு சந்தா 600 ரூபாய் என்றும் இப்பொழுது அறிமுகம் செய்திருக்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷனை இதற்கு வழங்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மலரினை வெளியிட்ட நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மறந்து விடாதீர்கள், ஸ்ரீ தமிழ். நாம் எந்தெந்த செய்திகளை எல்லாம் பார்க்க தவறிவிட்டோமோ அவையெல்லாம் முக்கியமாக இதில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கிறது. மறவாமல் இன்றே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஸ்ரீ தமிழ் மாதம் இருமுறை. நம்முடைய ஸ்ரீ தொலைக்காட்சியிலே வருகின்ற பல்வேறு செய்தி தொகுப்புகளை பற்றி அவர்கள் நம்மிடையே குறிப்பிட்டார்கள். இந்த செய்தி குறிப்புகளுக்கான முக்கியத்துவம் என்ன என்றால், இவை நேரடியாக களத்திலிருந்து நமக்கு வழங்கப்படுகின்றது. இவையெல்லாம் நம்முடைய தேசபக்த ஊடகவியலாளர்களால் மட்டுமே சாத்தியமாகிறது. இவர்கள் செய்திகளை வழங்குவது மட்டுமல்லாமல் அந்த செய்தியினை அங்கு இருந்தே ஆராய்ந்து இதற்கான தீர்வு என்ன என்பதையும் பல்வேறு நிபுணர்களுடைய துணை கொண்டு கேட்டறிந்து களத்திலேயே இருந்து ஊர் மக்களுக்கு உதவியாக இருந்து அதற்கான தீர்வு காணும் வரை இந்த ஊடகவியலாளர்கள் அங்கே பணியாற்றி வருகிறார்கள். அவர்களை கௌரவிக்கும் விதமாக இப்பொழுது அவர்களுக்கான பாராட்டுக்களை நாம் இங்கு தெரிவிக்க இருக்கிறோம். ஊடகவியலாளர்கள் பேரை அழைக்க திரு கௌதமன் அவர்கள் அவர்களுடைய சிறப்பு, அவர்களுடைய செய்தி தொகுப்பினுடைய ஒரு சில முக்கிய பணிகளை நம்மிடையே பகிர்ந்து கொள்வார்கள். முதலாவதாக தென்காசியை சேர்ந்த திரு இசக்கிமுத்து அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சேலம் திரு பி ஸ்ரீனிவாசன் அவர்கள், தேனி திரு வசந்த் பாலாஜி அவர்கள், ராமேஸ்வரம் திரு கே ராமமூர்த்தி அவர்கள்.
எசக்கியன்னா நம்ம தென்காசியை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் தகவல் கொடுப்பவர் அவர் தான். அதில் தொடர் போராட்டங்களும் அவர் தான் நமக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்கார். அடுத்தது சேலத்திலிருந்து ஸ்ரீனிவாசன். இன்னைத்த தீவட்டிப்பட்டிக்குள்ள இஷ்யூவை முழுக்க எடுத்து ஹேண்டில் பண்ணது வந்து ஸ்ரீனிவாசன் தான். அதனால் இன்னைக்கு அவங்களுக்கு பின்னாடி விருதும் வழங்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சேலத்தை சுற்றி பல மதமாற்றங்களை தடுக்கக்கூடிய வேலைகளிலும் அவர் ஈடுபடுகிறார். ஆனால் அவர் ஊடகவியலாளர் என்பதை விட ஒரு பெரிய ஒரு விஷயத்தை செய்து வருகிறார். அடுத்தது நம்ம தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த வசந்த் பாலாஜி. தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நமக்கு கொடுப்பவர் அவர்தான். அதுக்கு அடுத்தது எங்களது கிளுகிழுப்பு ராமமூர்த்தி அண்ணன். ராமேஸ்வரம் அதை சுற்று வட்டாரத்தில் எது நடந்தாலும் இன்புட் அவுட்புட் எல்லாமே அவர் தான். அவர் இல்லாட்டா பல இடங்கள்ல பிரச்சனையே இருக்காது. ஏன்னா எவனுமே கண்டுக்க மாட்டான். பிரச்சனையை நம்ம பார்த்தா தானே பிரச்சனை. அந்த மாதிரி உள்ளவர்
அடுத்ததாக பல்லாவரம் திரு ரவீந்திரன் அவர்கள், திருப்பத்தூர் திரு ஆர் பிரபு அவர்கள், சென்னை RD பிரபு அவர்கள், திருச்சி சேது அரவிந்த் அவர்கள்.
நம்ம காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் என்ன விஷயம் வந்தாலும் செய்து கொடுப்பது மட்டுமின்றி இவரும் அப்படிதான், நம்ம ராமமூர்த்தி அண்ணன் மாதிரி தான். இவர் இல்லாட்டா பல இடத்துல பிரச்சனையே வராது. அதனால் அப்படிப்பட்டவர். இன்னும் சொல்ல போனால் சங்கத்தில் இந்து முன்னணியில பல வருஷங்களாக நம்மோட தொடர்ந்து வேலை செய்து வருகிறார். திருப்பத்தூரை சுற்றி இருக்கக்கூடிய பல விஷயங்கள் பிரபு அண்ணன் தான் நமக்கு தகவல் கொடுக்கிறாரு. இன்னும் குறிப்பாக போன வருஷம்லாம் நிறைய விஷயங்கள் அதை சுற்றி நமக்காக இது பண்ணாரு. அடுத்தது நம்ம பிரபு,
சென்னை RD பிரபு.
சென்னையில் பல விஷயங்கள், சென்னையில் மட்டும் இல்லாமல் வெளியில் இருக்கக்கூடிய பல விஷயங்களும் பல போராட்ட விஷயங்களையும் முன்னெடுத்து வேலை செய்யக்கூடியவர். நிறைய தகவல்கள் நமக்கு கொடுக்கிறார். இவருக்குள்ள விஷயம் இன்னும் சொல்ல போயாச்சுன்னா பல பத்திரிகைகளில் கூட இவர் எக்ஸ்போஸ் பண்ற விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு. அடுத்தது நம்ம திருச்சியை சுற்றி என்ன விஷயம்னாலும் நமக்கு டயல் பண்ணால் உடனே விசாரித்து சொல்லக்கூடியவர் நம்ம சேது அரவிந்த். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா ஸ்ரீரங்கம் கோவிலில் நடக்கக்கூடிய பல அட்டூழியங்களை வெளிக்கொண்டு வந்தது மட்டுமல்லாமல் அதை மீட்கணுங்கிறதுக்காக பல வேலைகளை தொடர்ந்து செய்தும் வருகிறார்.
அடுத்ததாக புளியங்குடி திரு முருகன் அவர்கள், சென்னை திரு TS Venkatesan அவர்கள், மதுரை திரு ஹரிஹரன் அவர்கள், கோயம்புத்தூர் திரு சுதாகர் அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
புளியங்குடி முருகண்ணன் போராட்டங்கள் விஷயங்கள் சொல்றது மட்டும் இல்லாம இப்ப அவர் எக்ஸ்போஸ் பண்ண ஒரு விஷயம் இப்ப நீதிமன்றத்தின் வாசலுக்கும் போயிருக்கு. ஒரு கோயிலையே காணலேன்னு ஒரு பிரச்சனை, கோவில் சொத்து காணலைங்கிறதையும் கூட கோயிலையே காணலைன்னு இப்ப இவரால தான் அந்த விஷயம்லாம் வெளியில வந்துச்சு. இப்ப அதுக்கு நீதிமன்றத்திலேயே அவர் பேர்ல தான் அந்த வழக்கு என்பது தொடரப்பட்டிருக்கிறது. அதனால செய்திக்கும் அப்பாற்பட்டுள்ளவர் வெங்கடேஷ் அண்ணா ஆர்கனைசர் பத்திரிகைக்குள்ள தமிழ்நாடோட கரஸ்பாண்டாக இருக்காரு.
அதனால எங்களுக்குள்ள வித்தியாசம் கிடையாது, நாங்களே எங்களுக்கே அவரை கௌரவிக்கிற மாதிரி தான் வெங்கடேசனும் அவ்வளவு நெருக்கமாக வந்திருக்கிறார். அதுக்கப்புறம் மதுரையிலிருந்து ஹரியண்ணன், மதுரையை சுற்றி எந்த விஷயம்னாலும் இன்னும் சொல்ல போயாச்சு அப்படின்னா நம்மளையெல்லாம் காக்கக்கூடிய அன்னை மீனாட்சியின் கவசத்தை இவங்க குடும்பம் தான் காத்துக்கிட்டு இருக்கு. இவங்க தான் அந்த அதுக்கு அந்த பொறுப்புல இருக்கக்கூடியவங்க. மதுரையை சுற்றி இருக்கிற பல விஷயங்களுக்கு அண்ணன் தான் நமக்கு வந்து கரெக்டா இன்னும் நில்லுங்கண்ணே இதை 10 நிமிஷம் அப்படின்னு சொல்லி எங்கேயோ ஆளுகளை தேடி கலெக்ட் பண்ணி நமக்கு அந்த செய்தியை கொடுத்துருவார். அந்த அளவு களத்திலிருந்து நமக்கு உதவி செய்து வருகிறார்.
அடுத்ததாக கோயம்புத்தூர் திரு ஆனந்த் அவர்கள், பேராவூரணி திரு மாரியப்பன் அவர்கள், திருவண்ணாமலை திரு பிரவீன்குமார் அவர்கள், விழுப்புரம் திரு என் ராமமூர்த்தி அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
ஆனந்தன் அவர்கள் கோயம்புத்தூரை சேர்ந்தவர் என்பதை விட அடிக்கடி எங்கிட்ட எல்லாரும் சொல்லக்கூடியது நீ துலுக்கன்னு சொல்றது எவ்வளவு தப்புடான்னு பலர் கேட்பாங்க. ஆனா உலகத்துல கல்வெட்டுல இருந்து எங்கெங்கெல்லாம் துலுக்கங்கிற வார்த்தை இருக்குன்னு ஒரு ஆராய்ச்சியே பண்ணி போட்டவர் அவர் தான். அதனால இவர் செய்தி கொடுப்பவர் என்பதை விட அதற்கும் ஒருபடி மேலானவர். ஆமா, கல்வெட்டில் எங்க இருக்குன்னு எங்கெங்கெல்லாம் ஆதாரம் இருக்குன்னு தேடினவர். அப்புறம் எங்களது பிதாமகர் ராமமூர்த்தி அண்ணா, விழுப்புரம், நம்ம வீராபாஜி அடிக்கடி சொல்லுவார், அனைத்து இந்து இயக்கங்களின் பிரதிநிதிம்பாரு. விழுப்புரத்தை சுத்தி எங்க என்ன விஷயம்னாலும் நாங்க அவர்கிட்ட தான் நாங்க கேட்போம். அடுத்தது பிரவீன், தினமலர்ல இப்ப வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார். பட் இருந்தாலும் எங்களுக்கு பல விஷயங்கள் இந்த இதழில் கூட குழந்தைகள் பகுதி எழுதியவர் அவர்தான். அதனால தொடர்ந்து ஸ்ரீ டிவிக்காக பல விஷயங்களை ஆரம்ப காலகட்டத்திலிருந்து நம்மோட செய்துகிட்டு வர்றார். பல காலம் விஜயபாரதத்தில் எழுதிக்கிட்டு இருந்தார்.
அடுத்ததாக பாலக்கோடு திரு PJ Ramamurthy அவர்கள், ராஜபாளையம் திரு சரவண கார்த்திக் அவர்கள், கோயம்புத்தூர் திரு சிவலிங்கம் அவர்கள், தேனி திரு விஷ்ணுபிரியன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
ராமமூர்த்தி அண்ணா அவருக்குள்ள அனுபவம் கூட நமக்கு வயசு கிடையாது. துக்ளக்கில் இருந்தார். இன்னும் சொல்ல போனான்னா கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு மேல ஒரு சங்க சுயம் சேவக்குங்கக்கூடியது கூடுதலான விஷயம். அந்த ஒட்டுமொத்த சேலம் ஜோன்ல எந்த விஷயம் இருந்தாலும் நம்ம ராமமூர்த்தி ஜிட்ட கேட்டால் நமக்கு தகவல் சொல்லுவார். ஆனா நாங்க அவரை இன்னும் இளைஞராகத்தான் பார்க்கிறோம். ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த ஏரியாவில் எந்த விஷயம்னாலும் அண்ணன் தான் நமக்கு வந்து தகவல் சொல்லுவார். விஸ்வ இந்து பரிஷத் அமைப்போட பல காலமாக வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். அடுத்தது வர்றது நம்ம சிவலிங்க அண்ணன். ஹிந்து முன்னணியில நான் இருக்கும்போது எங்க கூட ஃபுல் டைம் ஒர்க்கராக இருந்தார். அதனால அவரு இப்போ வந்து சங்கத்தை விஸ்வ இந்து பரிஷத்தில் இப்போ இருக்கார். இப்போ கூட நம்ம ஸ்ரீ டிவியில் இடையில ஒரு பஸ் ஸ்டாண்டு பக்கத்து ஒரு பஸ் ஸ்டாப்லேயே இந்துக்களை நிற்க விடாத அளவுக்கு இன்னைக்கு நடந்த அயோக்கியத்தனங்கள்லாம் நமக்கு முதல்ல கொண்டு வந்தவர் அவர். தொடர்ந்து இன்னைக்கு கோயம்புத்தூரை சுற்றி நடக்கக்கூடிய இஸ்லாமிய ஜிகாதி விஷயங்கள் ஸ்ரீ டிவியில் வருவதற்கு ஒரு முக்கிய காரணம் சிவலிங்க அண்ணன். அதுக்கடுத்து விஷ்ணுபிரியன் அவர்கள். இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம், பெரிய குளத்தில் வெங்கடாஜலபதி கரடு அப்படிங்கக்கூடிய ஒரு மலைக்கு பக்கத்தில் இப்போ புதிதாக ஒரு கும்முட்டத்தை ஒன்று கட்டி அந்த இடமே துலுக்கனுக்கு சொந்தம் என்று கொண்டாடக்கூடிய ஒரு பிரச்சனையை நம்ம இப்போ டீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை நமக்கு கொண்டு வந்தவர் திரு விஷ்ணுபிரியன் அவர்கள். இன்னும் அதை தொடர்ச்சியாக இனி அதுக்காக அடுத்த கட்ட நடவடிக்கைகளை வழக்கு இந்த மாதிரியான விஷயத்துக்கு நாம் உதவி செய்யலாம்னு அவங்கள்ட்ட சொல்லியிருக்கோம். அதனால அவங்க ஊருக்கு நாங்கள் விரைவில் வருவோங்க கூட இப்போவே அவருக்கு நான் சொல்லிடுறேன். ஏன்னா அவங்க ஊர்லேருந்து ஃபோன் பண்ணி ஏன் இன்னும் வரலைன்னு முந்தானேத்தி கூட கேட்டாங்க. அதனால சீக்கிரம் வந்துடுவோம்.
அடுத்ததாக இறைச்சக்குளம் திரு என் காளியப்பன் அவர்கள், நெல்லை வேலூர் திரு விமல் அவர்கள், தேனி திரு ராம் செல்வா அவர்கள், விருதுநகர் திரு ஆர் பிரபு அவர்கள், மோகனூர் திரு பிரபாகர் அவர்கள், புதுக்கோட்டை திரு நாகராஜன் அவர்கள், தென்காசி திரு சிவபாலன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
மோகனூர் பிரபாகர் அவர்கள், எரச்சகுளம், சாரி கன்னியாகுமரியும் கூட, ஏன்னா அவர் ஊர் எரச்சகுளம், எங்கள் ஊர்க்காரருங்கிறதுனால நாங்கள் எரச்சகுளம்னே கூப்பிட்டு பழகிட்டோம். விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு பொறுப்பில் இருக்கார். அண்ணன் இப்போ தொடர்ந்து நமக்கு பல இஷ்யூக்கு வந்து பல ஊர்களில் இருந்து உள்ள தகவல்களை சேகரித்து கொடுக்கிறார். இவர் பிரபாகர் அவர்கள் நம்மோட ஒரு சமுதாய ஆய்வு பணிக்காக நம்மோட இணைந்தார். இப்போ என்னன்னா அந்த ஏரியாவில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன மதமாற்ற பிரச்சனையோ ஜிகாதி பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் ஒரு ரிசர்ச்சருக்கு ஒரு ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டராக வந்து இன்னைக்கு வந்து முழுமையாக அவருக்குள்ள உருவத்தையே இன்னைக்கு அவர் மாற்றிக்கிட்டார் பிரபாகர் அவர்கள். எரச்சோளம் அண்ணனை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, பல வருஷமாக இருக்கார். இன்னும் இப்போ கூட கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏதாவது விஷயம் இருக்குன்னா எங்களுக்கு கிராஸ் ரெஃபரன்ஸுக்குன்னா அவர்கிட்ட கேட்டான்னா உடனடியாக அவர் நமக்கு எடுத்து கொடுப்பார். ஆனால் நான் ஏற்கனவே சொல்லி.